கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஒரு இன்ஸ்டண்ட்டான லட்டுன்னு சொல்லலாம். நம்ம ரவையும் கருப்பட்டியும் வச்சு பண்ண போகிறோம். சுகரெல்லாம் நம்ம எதுவுமே இதில் போட மாட்டோம். ஒரு இன்ஸ்டண்ட்டான எனர்ஜி பால்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வரும்போது டெய்லி ஒன்று கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது கூட. இது வந்து குளிர்காலத்துலேயும் நல்லது, வெயில் காலத்துலேயும் நம்ம சாப்பிட்லாம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பர்ஃபெக்டான அளவுகளோடு பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி ஒன்று எடுத்திருக்கேன். தண்ணி 1 கப் ஊற்றிட்டு இது நல்லா மெல்ட் ஆகணும். இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி ரொம்ப ஹார்டாக இருக்கும், அதனால் கரையிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். இது வந்து பிசுக்கு பதம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கம்பி பதத்துக்கு முன்னாடி அப்படியே நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக கம்பி வர மாதிரி இருக்கும், ஸ்டிக்கியாக இருக்கும். அதோட போதும். பாருங்கள், இதை ஆஃப் பண்ணிவிடுங்க, வடிச்சிடலாம் நம்ம. இப்போது ஒரு 1/4 கப் நெய் ஊற்றலாம். இதில் முந்திரி, திராட்சை, உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ, பாதாம், பிஸ்தா எது வேணாலும் போட்டு ஒரு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணணும். இது ப்ரௌன் ஆகிடுச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். இதே நெய்யில் தான் நம்ம ரவையும் வறுக்க போகிறோம். ரவை வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன ரவையும் யூஸ் பண்ணலாம், அதாவது சிரோட்டி ரவை. இல்லை அப்படின்னா கொஞ்சம் பெரிய ரவையாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்லா வெந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கருப்பட்டி சிரப்லேயே வெந்துடும். ஸோ இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். அந்த நெய்யை வடிச்சிட்டு எடுங்க, நெய்யோடு எடுக்க வேணாம். ஏன்னா அந்த நெய் தான் வந்து ரவை வறுக்கிறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ 1 கப் ரவை, 1 கப் அப்படிங்கிறது 250 கிராம் இருக்கும். அதை வந்து போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அப்படி ரோஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ரவை நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் கருப்பட்டியில் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே வந்து நான் சுகர்லேயும் போட்டிருக்கேன் வீடியோ. இது வந்து ஜாகரியில் பண்ணலாம், ப்ரௌன் சுகரில் பண்ணலாம், நாட்டு சர்க்கரையிலையும் நீங்கள் பண்ணலாம். ஸோ ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளேவரோடு இருக்கும். சுகர் பிடிக்காதவங்க இது மாதிரி பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை. சுகர் பிடிச்சா நீங்கள் அதையே கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கண்டென்ஸ்ட் மில்க் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கருப்பட்டியை வடித்து ஊற்றுறேன். ஏன்னா அதில் சின்ன சின்ன தூசுகள் இருக்கும். அதனால் வடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இது நல்லா வந்து நம்ம ஆனில் தான் வச்சுருக்கிறதுனால நல்லா வந்து சூடான சிரப் அப்படிங்கிறதுனால அந்த ரவை அதை அப்படியே நல்லா அப்சர்வ் பண்ணி இதுலேயே குக் ஆகிடும். நீங்கள் கேட்கலாம், இது வந்து ஏன் குக் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். பட் என்னென்னா நம்ம ரோஸ்ட் பண்ணதில் பாதி குக் ஆகிருக்கும். இது மாதிரி சூடான சிரப்பை வடித்து ஊற்றும் போதும் குக் ஆகிருக்கும். இப்போ ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். நான் சொன்ன மாதிரி கருப்பட்டி வந்து கிராஜுவலாக ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நமக்கு தெரியும் அது வந்து அப்சர்வ் பண்ணுதா இல்லையான்ட்டு. ஒரேடியாக ஊற்றிட்டிங்க அப்படின்னா நிறையா செஞ்சு ரொம்ப ரன்னி ஆகிடும். ஸோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் கவலைப்பட வேணாம், பால் பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ண நட்ஸை போட்டுட்டோம்.
ஸோ இன்கேஸ் இது ஹார்டாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் சூடான பால் ஊற்றிக்கலாம், இல்லை மீதி இருக்கிற கருப்பட்டி சிரப்பையும் ஊற்றிக்கலாம். நம்ம கரெக்டான அளவுகளோடு தான் பண்ணியிருக்கோம். அப்படிங்கும்போது பர்ஃபெக்டாக தான் இருக்கும். மூடி ஒரு 5 நிமிஷம் இது வாமாக தான் இருக்கும். அந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம அந்த லட்டாக பிடிக்கணும். நீங்கள் ரொம்ப ஆற விட்டுட்டிங்கன்னா ரொம்ப கட்டியாக போயிடும். அப்புறம் திரும்ப வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி நெய் ஊற்றி திரும்ப பிடிக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில், அதாவது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் லட்டு பிடிக்க. பிடிக்க பிடிக்க நமக்கு பழகிடும், சூடாக தான் இருக்கும். இந்த ஸ்டேஜ்லேயே லட்டாக பிடிச்சிருங்க. பாருங்கள், இதே வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆக ஆக அப்படியே நல்லா இறுகிடும், அதாவது பர்ஃபெக்டாக வந்துடும். அதே மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு லட்டாக வந்து பிடிச்சிக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு சீக்கிரமாக லட்டு பிடிக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லது. டைம் ஆக ஆக நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் இறுக பார்க்கும். இந்த லட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா இது கெட்டு போகாது, ஏன்னா இதில் பால் இல்லை. ஸோ அப்படிங்கும்போது கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. எல்லாமே வந்து குக் ஆனதுங்கனால கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. 1 மந்த் வரைக்குமே இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். ஸோ ஏன் அப்படின்னா அதில் ஈரப்பதம் இருக்காது. நான் சொன்ன மாதிரி இப்போ பிடிக்கிறப்ப லைட்டாக ஈரப்பதம் இருக்கும். ஏன்னா நம்ம அந்த ஸ்டேஜில் தான் பிடிக்க போகிறோம். இது டைம் ஆகும்போது அப்படியே ட்ரை ஆகிடும் நல்லா. ஸோ அப்படிங்கும்போது ஓரளவுக்கு சாஃப்ட்னஸோடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பூஞ்சை பிடிக்கிற அளவுக்கு இருக்காது, அதாவது கெட்டு போகிற அளவுக்கு நமக்கு லட்டு இருக்காது. நம்ம பால் கண்டென்ஸ் மில்க் பண்ணும்போது ஒரு 2 நாள் இல்லை 3 நாளில் நம்ம சாப்பிட்றணும். இதுனா வந்து உங்களுக்கு செஞ்சு வச்சுட்டிங்கன்னா 1 மந்த் வரைக்குமே சாப்பிட்லாம், கருப்பட்டியும் கெட்டு போகாது. இதில் வந்து நான் தேங்காய் வந்து போடலை. தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டெசிகேட்டட் கோகோனட்டாக இருக்கட்டும், ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா நீங்கள் ரோஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க, அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட பாதாம் பவுடர் ஆட் பண்ணலாம், முந்திரி பவுடர் ஆட் பண்ணலாம், பால் பவுடர் ஆட் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு வெரைட்டின்னு சொல்லலாம். ஈவன் கடலை மாவு கூட நெய்யில் ரோஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு பண்ணலாம். ஸோ பாருங்கள், கடைசி நான் பிடிக்கிற வரைக்குமே அது பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியோடு இருக்குது, ரொம்பவும் ஹார்ட் ஆகலை. இன்கேஸ் நீங்கள் ஒரு கம்பி பதத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா உடனே ஹார்டாகிடும். ஸோ நம்ம அந்த பிசு பிசுன்னு பதம் இருக்கணும். அந்த ஸ்டேஜில் தான் நான் வந்து அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. லட்டு பிடிக்கிறதுக்கு அதுதான் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி எடுத்தாலும் ஒன்றும் சேராது அந்த லட்டு. பசத்தன்மை வரணும்னா அந்த பிசு பிசுப்பு பதம் நமக்கு வந்தே ஆகணும். ஸோ அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்து கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணணும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய யூனிக்கான ஹெல்த்தியான ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 1800 ரெசிபீஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபீஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபீஸ், ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸும் இருக்கும், உங்களுக்கு வீடியோஸும் இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா கூட நீங்கள் ரேட்டிங் கூட கொடுக்கலாம், ஸ்டார் ரேட்டிங். அப்போ தான் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியும்.